பல்வேறு முக்கிய செய்திகள் இன்றைய விடுதலையில் இடம் பிடித்திருக்கின்றன. ராகுல் காந்தி தலைமையிலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தல் ஆணையத்தை நோக்கி முந்நூறு எம்பிக்கள் சென்றபோது தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பிரதம அலுவலகங்கள், வெளியுறவு செயலாளர்கள், இப்படி பல்வேறு பொறுப்புகளில் உயர்மட்ட பொறுப்புகள் அனைத்தையும் வெறும் மூன்று விழுக்காடு மட்டும் இருக்கக்கூடியவர்கள் ஏறக்குறைய தொண்ணூறு விழுக்காடு அந்த அரசு பதவிகளை அவர்கள்தான் வைத்திருக்கிறார்கள் என்பதை நாடே அறிந்த ஒரு செய்திதான்.
ஊழலுக்காக மத ரீதியான திட்டங்களை பயன்படுத்துகிறது பாரதிய ஜனதா என்று அகிலேஷ் யாதவ் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார்.
அமெரிக்கா இந்தியா இடையேயான வர்த்தக போர் மற்றும் வரி விதிப்பு மோதல்களால் அமெரிக்காவில் உயர்கல்வி பெற விரும்பும் இந்திய மாணவர்களின் எதிர்காலம் பல்வேறு சவால்களை சந்திக்கும் அபாயம் எழுந்திருக்கிறது.